கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னா, மகேஷ் வந்து அஞ்சலியை பார்ட்டிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த பார்ட்டியில் வந்து பாட்டு பாட சொல்கிறாங்க அஞ்சலியை. அஞ்சலி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பை நினச்சி பாட்டு பாடுவாங்க. இதை கேட்ட மகேஷ் என்ன பண்ணுறாருனா, கையில் ஜூஸ் வச்சுருப்பாரு. அப்படியே கோபத்தில் வந்து ஜூஸை வந்து அப்படியே கையாலே நசுக்கி உடச்சிடுறாரு. அப்போ தான் அஞ்சலி ஃபோனில் மெசேஜ் வந்து இருக்கிறத வந்து யோசித்து பார்க்குறாரு. யார் அது, அந்த செல்ல பேர் வச்சு யார் வந்து மெசேஜ் அஞ்சலிக்கு அனுப்புகிறா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிவிட்டு, ஒருவேளை அவங்கள நினச்சி தான் பாட்டு பாடுறாளோ அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு டவுட் வருது. அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் பாடி முடித்தது பிறகு எல்லாரும் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கை தட்டுவாங்க. அதுக்கப்புறம் டின்னரில் சாப்பிட்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அஞ்சலி கிட்ட அந்த பாட்டை பற்றி கேட்குறாங்க. ஆமாம், நீ பாட்டு பாடினல்ல, அது ரொம்பவே வந்து ஒரு ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. அந்த பாட்டு வந்து நீ எப்படி கற்றுக்கிட்ட, உனக்கு எப்படி இந்த மாதிரியெல்லாம் பாட தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்போ நான் காலேஜ்லேயே நல்லா பாடுவேன் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பாடை வந்து மகேஷுக்கு ஊட்டி விடுறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து கையால் எல்லாருக்கும் உருண்டை பிடிச்சி சாதம் கொடுப்பாங்க, அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கும் அந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷுக்கு வந்து சாதத்தை எடுத்து ஊட்டி விடுறாங்க. அப்போ தான் வந்து மகேஷ் வந்து நோட் பண்ணுறாரு அஞ்சலியை. இவளோட நடவடிக்கையே வந்து வித்தியாசமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஃபேமிலியை பற்றியே தான் பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, உனக்கு அம்மா அப்பான்னா ரொம்ப பிடிக்கும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. எங்கள் வீட்டில் எல்லாரையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே நான் தான் வந்து கடைசியாக பிறந்ததுனால செல்லம் அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி வந்து பேசிகிட்ருக்காங்க.